முஸ்லிம் சிவில் அமைப்புகள் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடன் 2 மாதங்களுக்கு ஒரு முறை நடத்தும் பேச்சுவார்த்தை இன்று வெளிவிவகார அமைச்சர் நடைபெற்றது. பொதுவாக முஸ்லிம் சமூகம் எதிர்நோக்கின்ற முக்கிய பல பிரச்சனைகள் இங்கு ஆராயப்பட்டது. குறிப்பாக முஸ்லிம் ஜனாசாக்களை விடுவிப்பது தொடர்பாக கொரோனா தொற்றுக்கு பிறகு உருவாகி இருக்கின்ற, பொதுவாக முஸ்லிம் ஜனாசாக்கள் மட்டுமல்ல ஏனைய சடலங்களை விடுவிப்பதில் இருக்கின்ற பிரச்சனை சம்பந்தமாக பேசப்பட்டது. அது தொடர்பாக சுகாதார அமைச்சோடு தொடர்பு கொண்டு உடனடியாக தீர்வு பெற்றுத் தருவதாக அமைச்சர் வாக்குறுதி அளித்தார். அதே போன்று இங்கு முஸ்லிம்களுடைய ஏனைய பொது பிரச்சனைகள் பல பேசப்பட்டன. பொதுவாகவே கல்வி தொடர்பான பிரச்சனைகளை பிரதமரோடு பேசுவதற்கு இங்கு தீர்மானிக்கப்பட்டதன் காரணமாக கல்வி பிரச்சனைகள் பேசப்படவில்லை. இறக்குமதி செய்யப்பட்ட குர்ஆன் தொடர்பாக இருக்கின்ற பிரச்சனைகள் பற்றியும் அந்த குழுவுடைய அறிக்கையையும் விரைவாக பெற்று அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சோடு, அதாவது புத்த சாசன சமயவார அமைச்சரோடு பேசி ஒரு முடிவெடுப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. தாதிமார்கள் உடை ஆடை தொடர்பாக இங்கு பேசப்பட்டது. அது தொடர்பாகவும் குறிப்பிட்ட அமைச்சோடு பேசுவதற்கு இந்த பிரச்சனையில் இருக்கின்ற சில சிக்கல்கள் பற்றி அமைச்சர் எடுத்து கூறினார். சமய பிரச்சாரங்களுக்காக வெளிநாடுகளிலிருந்து, சமய பிரச்சார நடவடிக்கைகளுக்காக வெளிநாட்டிலிருந்து வருகின்றவர்களுடைய பிரச்சனை பற்றி பேசப்பட்டது. அது தொடர்பாகவும் ஒரு விரிவான திட்டம் ஒன்றை வகுப்பது குறித்து, ஏனென்றால் இப்போது நிறைய உல்லாச பயணிகள் வருகிறார்கள். அதில் அவர்களுக்கு அந்த டூரிசம் விசாவில் தான் அவர்கள் வர வேண்டும் என்ற விதியை அரசாங்கம் கண்டிப்பாக அமுல் நடத்துகின்றது. இது தொடர்பாக சில புதிய நடைமுறைகள் உட்படுத்தி அப்படிப்பட்டவர்களை பிரச்சனை இல்லாமல் வந்து செல்வதற்கான ஒரு வழிமுறை வகுப்பு சம்பந்தமாக அமைச்சர் அரசுக்கு ஆலோசனை கூறுவதாக தெரிவித்தார்கள்.